சுரக்கும் உண்மைத்தான். இது தாய்மைக்குரியது. காரணம், குந்தியின் மக்கள் ஐவர் என்று சொல்கிறார்களே, ஐவரும் கர்ப்பத்தில் பிறந்தவர்கள் கிடையாது. மந்திரத்தின் மகிமையால் தான் பிறந்தார்கள் குந்திக்கு. ஆனால் கர்ணன் மாத்திரம் கர்ப்பத்தில் பிறந்தவன். அன்று குழந்தை பிறந்தவுடனே என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்திருந்தாலே தவிர அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு வரவே கிடையாது. ஒரு வீட்டில் குழந்தை அழுது கொண்டிருந்தால் பார்ப்பவர்கள் அனைவரும் அந்த குழந்தைக்கு ஏதோ பூச்சி கடித்து விட்டது, என்னவென்று தெரியாமல் அழுகிறது என்று சொல்வார்கள். ஆனால் மக்களை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த குழந்தை பசிக்காக அழுகிறது என்று. தாய்மைக்குரியவள், தாய்மை பற்றி தெரிந்தவள், குழந்தை எதற்கு எப்படி அழுகிறது என்று தாய்மைக்குத்தான் தெரியும். இப்படி இப்பொழுது கர்ணன் அழும்பொழுது அன்று கேட்ட அழுகுரல் இன்று கேட்டவுடன் தன் மகனுக்கு பால் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. ஒருவேளை அந்த குந்தியின் பாலை கர்ணன் அருந்திவிட்டால் அதற்கு பிறகு அவனை வெல்லவோ கொல்லவோ நம்மால் முடியாது. கர்ணன் என்பவன் கொடை வள்ளல், கொடை சக்கரவர்த்தி, மக்களுக்கு கொடுத்திருக்கிறான், மன்னர்கள் எல்லாம் கொடுத்திருக்கான் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கர்ணன் இப்பொழுது தான் உயிர் வாழ தன் தாய் குந்தியிடம் கையேந்தி வாங்குகிறான். கொடுத்து கொடுத்து கரங்கள் சிவந்தவன் இப்பொழுது தன் உயிர் வாழ தாயிடம் கையேந்துகிறான். கொடுத்த வள்ளல் என்று சொல்வார்கள், அவன் இப்போது கையேந்தி நிற்கிறானே. இங்கு மட்டுமா? இல்லை இல்லை, இதற்கு முன்னதாகவே கர்ணன் கையேந்தி நின்றிருக்கிறான். எங்கே, எப்படி? ஒரு நேரத்தில் தேவ இந்திரன் அவன் அம்சமான அர்ஜுனனை காப்பாற்ற கர்ணன் இல்லத்திற்கு வருகிறான். அப்பொழுது கர்ணனோ தன் தந்தையான ஆதவனை வணங்கிக் கொண்டிருக்கிறான். வந்திருப்பவன் யார் என்று தெரியாமல் காவலர்கள் உரைக்க அப்பொழுது புறப்படுகிறான் தேவேந்திரனை பார்க்க. அப்போது ஆசிரியர் வார்த்தையிலிருந்து சூரியன் சொல்கிறான், கர்ணா, வந்திருப்பவன் அந்தனர் அல்ல, தேவ இந்திரன். அவன் அம்சத்தானே அர்ஜுனனை காப்பாற்ற அந்தனர் கோலத்தில் வந்திருக்கிறான். அவன் கேட்டதை ஒருவேளை நீ கொடுத்து விட்டால் பிறகு அதுவே உன் உயிருக்கு ஆபத்தாகிவிடும் என்று ஆசிரியர் வார்த்தையில் சொல்கிறான் தந்தையான ஆதவன். ஆனால் அவன் வார்த்தை கேட்காமல் வந்து சந்திக்கிறான் தேவேந்திரன். தேவேந்திரன் எந்த கோலத்தில் வந்திருக்கிறான்? அந்தனர் கோலத்தில் வந்திருக்கிறான் தேவேந்திரன். சுவாமி, என்ன வேண்டும் என்று கேட்டதற்கு தேவேந்திரன் கேட்கிறான், உன்னுடன் பிறந்த மார்புடன் சேர்ந்த கவசத்தையும் காதோடு சேர்ந்த குண்டலத்தையும் எனக்கு யாசகமாக வேண்டும் என்று கேட்கிறான் தேவேந்திரன். அதை அறுத்து கொடுத்து விட்டால் கர்ணனுக்கு உயிர் போய்விடும் என்று தெரியும். இருந்தாலும் ஏற்கனவே ஏற்கனவே மணிமுடி சூட்டியவுடன் தேரில் வலம் வரும் பொழுது ஒரு அந்தனர் சாபம் ஒன்று இருக்கிறது. தெரியாமல் பசுக்கன்று மீது ஏற்றி விட்டான். அப்போது அந்த அந்தனர் ஒரு சாபம் கொடுத்தாரு. உரிய நேரத்தில் போர்க்களம் செல்லும் போது உன் ரதமானது ரத்த வெள்ளத்தில் சக்கரம் புகுந்து கொண்டு என்று சாபம் இருக்கிறது. ஏற்கனவே கொடுத்த அந்தனர் சாபம் நம்ம தலைக்கு மீறி இருக்கிறது. இப்பொழுது அந்தனர் கோலத்தில் வந்திருக்கும் இவருக்கு கெட்டவற்றை கொடுக்காமல் போனால் மீண்டும் ஒரு சாபம் அல்லவா வந்துவிடும் என்று சொல்லிவிட்டு, ஒரு மனிதனாகப்பட்டவன் பொன் பொருட்பான், பொருள் கொடுப்பான். யாராவது உடலோடு சேர்ந்த உறுப்புகளை தானம் செய்வார்களா? கர்ணன் செய்தான். ஏனென்றால் மீண்டும் ஒரு சாபம் வந்து என்று சொல்லிவிட்டு அந்த அந்தனர் கோலத்தில் இருந்த தேவேந்திரன் கேட்டதை கவச குண்டலை அறுத்து கொடுக்கிறான் தேவேந்திரன். அப்பொழுது அதை பெற்றுக்கொண்டு தேவேந்திரன் சொல்கிறான், கர்ணா, நீ எங்கே இல்லை என்று சொல்லிவிடுவோ என்று எழுதியிருந்தேன். ஆனால் கேட்டவற்றை இல்லை என்று சொல்லாமல் உன் உயிர் காக்கும் கவசமான இந்த கவச குணத்தை எனக்கு கொடுத்து விட்டாயே. ஆகையால் இந்த சக்திக்கு நிகரான தேவேந்திரன் ஒரு வஜ்ராயுதத்துக்கு நிகரான ஒரு சூலாயுதம் ஒன்று தருகிறான் கர்ணனுக்கு. எதற்காக வாங்குகிறான்? தனக்காகவா? அல்ல அல்ல, தன் உயிர் நண்பன் துரியனுக்கு எப்போதாவது உதவுமே என்று சொல்லிவிட்டு கொடுத்து கொடுத்து கரங்கள் சிவந்த கரங்கள் தேவேந்திரனிடம் கையேந்தி வாங்குகிறான் கர்ணன். அன்று கையேந்தினான் நண்பனை காப்பாற்ற. இன்றோ தன் தாயிடம் கையேந்தி வாங்குகிறான் அந்த பாலை. விடுவேனா? விடக்கூடாது. இப்பொழுது ஐயான் கருத்த பூனையாக உருவம் மாறி அந்த பாலை கொட்டி கவிழ்த்து விடுவோம். பிறகு என்ன நடக்கிறது பார்க்கலாம். கவிழ்த்து விட்டு அமருவோம்.